வணக்கம் நேயர்களே. நாம் கடந்த வீடியோக்களில், ஏன்னா இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து ஏப்ரல் 15 ப்ரெஸ் மீட்டில் ஒவ்வொரு அணியும் எத்தனை வாக்கு சதவீதம் வாய்ப்புண்டு, எத்தனை வெற்றிகள் பெற வாய்ப்புண்டு, மற்றும் எல்லாம் பிரித்து 39 தொகுதிக்கு, அது பொதுவெளியில் தெரியாது, அங்கேயே கொடுத்துட்டேன். 4 கட்சியும் பெறக்கூடிய வாக்கு என்ன எல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ ஒரு மாதம் கடந்தாலும் பல்வேறு நிலைகள், ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு மாதிரி ரிப்போர்ட்டு வருது. ஆனாலும் நான் எடுத்த நிலைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. அதே ஸ்டாண்டில் நான் அப்படியே தான் இருக்கேன். அதுதான் நான் வந்து ஒரு தீர்க்கமாக ஆராய்ந்து எடுத்துகிட்டு அதை மாற மாட்டேன். ரிசல்ட் வர்ற அன்றைக்கி பார்த்துக்கலாம், 4ஆம் தேதி அது என்னென்னு. இப்போ அதுக்கு முன்னாடி அதை பேஸ் பண்ணியே ஒவ்வொரு கட்சியும் என்ன வாக்கு சதவீதம் வாங்கும், ஏன்னா அதை நம்ம அன்னைக்கு சொல்லலை, அதனால தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ பாமக, தேமுதிக, பாஜக மூன்றையும் நாம் பார்த்து விட்டோம். அப்போ இனி எதிர்கட்சிகளை பார்க்க வேண்டியது பெரிய கட்சியாக இருப்பது அதிமுக. இன்று அதனை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னால் அதிமுகவினருக்கு மிகப்பெரிய சாக்களிக்கும் ஒரு செய்தி இன்று எனக்கு வந்தது. அதாவது என்னென்னா, ஒரு முன்னணி பத்திரிகையில் இருப்பவர், அவருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஏதோ ஒரு சிறு நிறுவனம் தான், பெரிய நிறுவனம் இல்லை, அவர்கள் எடுத்த அந்த முடிவை 1ஆம் தேதி வெளியிட போகிறாங்க. ஏன்னா அது என் பார்வைக்கு வந்தது. அதிலே எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்த ஒரு விஷயம், அதிமுகவிற்கு 16.5% தான் கிடைக்குங்கிற மாதிரி ரிப்போர்ட்டு தர்றாங்க. எவ்வளவு? அதிமுக கட்சிக்கே 16.5, அதே சமயம் நாம் தமிழருக்கு 13% என்று தருகிறார்கள். அப்போ நாம் தமிழர் 13, அதிமுக 16 சில்லறன்னா ஏறக்குறைய பல தொகுதிகளில் அதிமுகவை நாம் தமிழர் முந்திருக்கணும். அப்படின்னா தானே அது சாத்தியப்படும். ஏன்னா இருவரும், அது மட்டும் இல்லை, மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் வந்திருக்க வேண்டும் பல தொகுதிகளில். சில தொகுதியில் அதிமுகவே முந்தி இருக்கிற வேண்டும் நாம் தமிழர். அப்படித்தான் அந்த ரிப்போர்ட்டுக்கு அர்த்தம் வரும். ஆனாலும் சொல்லியிருக்கிறார்கள் நாம் தமிழர் மட்டும் 13, ஏறக்குறைய இவங்க வந்து அதிமுக 16 புள்ளி சம்திங் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நான் நம்பலை, அது வேறு விஷயம். ஏன்னா நான் எடுத்து வச்ச வாதத்தில் ஆணித்தரமாக என்றைக்கி இருப்பேன். அது அந்த நம்பிக்கை உடையணும்னா 4ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்து தவறாக வந்தால் நானே ஒத்துக்குவேன். நான் மற்றவங்க மாதிரி இதனால் போச்சு அதனால் போச்சுன்னெலாம் பேச மாட்டேன், ஒத்துக்குவேன். இப்போ அது அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்தது. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வந்து அதிமுக போடுறதா இருக்கிறோம். இருக்கிறப்பயே இந்த டயத்தில் எனக்கு அந்த தகவல் வருது. சரி, ரைட்டு. ஏன்னா அதை 4ஆம் தேதி பார்த்துக்கோங்க என்ன யாருடைய இது சரியாக வரணும். அது இன்னொரு நிறுவனம், நமக்கு வேண்டிய ஒரு நண்பர் தான் அந்த இதை அனுப்புனார். நான் அதில் கருத்து உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அப்படிலாம் வந்தால் அதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லை. அதுதான் என்ன, அதிமுக வெறும் 16% வாங்கினா அதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லை, அதுதானே அர்த்தம். ஆனால் நிச்சயம் அது இருக்க வாய்ப்பு இல்லை. ரைட்டு, ஏன் கருத்து என்னன்னு சொல்லிடுறேன். இந்த தேர்தலை பொறுத்தளவில் அதிமுக தனிப்பட்ட முறையில், ஏன்னா அவங்க ஏறக்குறைய 5 சீட்டை கூட்டணி கொடுத்துருக்காங்க 39இல், மீதி எல்லாம் அவங்க தான் நிற்கிறாங்க. ஏன்னா அப்போ எல்லாமே நிற்கிறப்ப அவங்க நிற்குமிடம் பெரிய கட்சிகள் திமுகவை விட எல்லாரை விட அதிகமாக நிற்கிறது அவங்க தான். அதுவே அவர்களுக்கு ஒரு சிறு பயனை அதிகரித்து தரும். என்னென்னா கூட்டணிக்கு வாங்குறது ஒட்டுமொத்தம் அந்த சின்னம் இரட்டைகள் என்று நின்ற இடங்களில் அவர்கள் எவ்வளவு வாங்குகின்றார்கள் என்ற சதவீதம் அவர்களுக்கு அந்த இயல்பு. காரணம், இப்போ 35 தொகுதி நிற்கிறாங்க இல்லையா, அப்போ அதில் வர்ற ஓட்டு பூரா ரெட்டலைக்கு தானே காமிக்க போகுது. அப்போ அந்த ஒரு முதல் உபயம் இயல்பாக அவர்களுக்கு வந்து விடுகிறது. ரைட்டு. இப்போ என்னுடைய ஆய்வுப்படி ஏன்னா நான் என்ன அவங்களுக்கு மொத்தம் அணிக்கு கொடுத்துருக்கேன்னா 30 முதல் 35ங்கிற ஒரு ஃப்ளோ ரேஞ்சை நான் கொடுத்துருக்கிறேன். இப்பயும் என் மனசில் அதில் பெரிய மாற்றங்கள் இல்லை. ஏன்னா எரர்னா இப்பயும் நான் எந்த கணக்கு எடுக்கும் 10%க்குள்ளே தான் எரர் வரும்னு நம்புகிறேன். நான் துல்லியமாக தான் வரும்னு நம்புகிறேன். ஒருவேளை எரர் வந்தால் மினிமத்துலேயோ மேக்சிமத்துலேயோ ஒரு 10% எரர் வரலாம். இதுதான் எனது கருத்து. அப்போ அதிமுக எவ்வளோ வாங்கணும்னு நான் ஒரு கணக்கீடு பண்ணுறேன்னா 25 முதல் குறைஞ்சபட்சம் 25 கூட கிடையாது, எனது பார்வையில் 26 தான். 26% முதல் 30% வரை வாங்கும் என்பது தான் எனது ஆய்வின் மூலம் உணர்ந்து கொண்ட விஷயம். ஆனால் ஆக்சுவலாக 25 தொட்டு தாண்டிட்டாலே அதிமுக தான் அடுத்த அணி என்ற நிலை உறுதியாகிவிடும். ஆனால் எனது கணக்கும் அப்படி தான் வருது. 26 to 30க்குள்ளே அவங்களுடைய வாக்கு சதவீதம், இரட்டை இலையின் வாக்கு சதவீதம் இந்த தேர்தலில் வெளிப்படும் என்பதே. ஆனால் பெரும்பாலான ஆய்வாளர் 20 வாங்குவாங்க, இல்லை 20க்கும் கீழே தான். அதாவது இன்றைக்கி வந்த ஆய்வு என்ன சொல்லுது, 16.5% தான் சொல்கிறாங்க அதிமுக. ஏன்னா நான் சொல்கிறதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. பார்க்கலாம், 4ஆம் தேதி யார் கெட்டிக்காரர்கள் யார் கோட்டை விட்டவர்கள் என்பது 4ஆம் தேதி ஆய்வுகளில் தெரியும். ஏன்னா இதுதான் சரி. ஏன்னா அவ்வாறு வாங்கும் பொழுது நிச்சயம் ஒரு முக்கிய எதிரணியாக திமுகவிற்கு அவர்கள்தான் கட்டமைக்கும் வாய்ப்பு இயல்பாக வரும். அது இயல்பு தானே. அவங்க 25 தாண்டி வாங்கிட்டாலே அவங்க தான் அடுத்த எலெக்ஷன் 26 எலெக்ஷனில் முக்கிய கூட்டணியை கட்டமைக்கும் வாய்ப்பு வரும்.
அதற்கடுத்து தான் அவர்கள் பல்வேறு வியூகங்களை மிக சிறப்பாக செய்ய வேண்டிய காலம் அதிமுகவிற்கு. ஏன்னா வியூகங்களை கோட்டை விட்டாலே இதாயிரும். ஏன்னா பல்வேறு, அதாவது சுருக்கமாக 234 தொகுதிகளிலும் தீர்க்கமாக ஆய்வு செய்ய வேண்டும், நடுநிலையோடு செய்ய வேண்டும். வேட்பாளர்களும் 234க்கும் மிக தீர்க்கமாக செய்யணும். கூட்டணி அமைப்பதில் பல்வேறு நுணுக்கங்கள் இருக்கின்றன. ஏன்னா ஏறக்குறைய அரசியல் சதுரங்கம் போல தான், எதை வெட்ட வேண்டும், எதை சேர்க்க வேண்டும், இப்படி பல நுணுக்கங்கள் உள்ளன. ஏன்னா சதுரங்கம்ங்கிறது ஒரு சதிராட்டம் தான். அந்த சதிராட்டத்தை மிக துல்லியமாக செய்ய வேண்டிய மிக கடினமான பணி அதிமுகவிற்கு இருக்கிறது. இல்லைன்னா என்ன ஆகும், இப்படியே எல்லாரும் பிரிஞ்சு விஜய் ஒரு பக்கம், இல்லை விஜய் சீமான் ஒரு பக்கம், பாஜக பாமக இப்படி ஒரு பக்கம், 4 முனை போட்டி 5 முனை போட்டின்னு வந்துட்டா திமுகவின் பட்டத்திலரசரே மீண்டும் முதல்வர் ஆவார். எல்லாமே அரித்மெட்டிக் தான். அவங்களுடைய வாக்கு இன்றைக்கி என்ன வாங்குறாங்களோ அதில் இன்னும் ஒரு 5% குறையும். குறைஞ்சாலும் வெற்றி என்பது அவர்கள் பக்கம் சென்றுவிடும். அதுதான் இயல்பு. ஏன்னா ஜஸ்ட் மெஜாரிட்டி இல்லை, அவங்களுடைய கூட்டணி மந்திரி சபை, திமுக கூட்டணி கட்சிகள் சேர்ந்த வெற்றி, இந்த மாதிரி முடிஞ்சிடும். ஆனால் இதில் முக்கிய அவர்கள் அந்த அணியை திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அதிமுக வகுக்கும் வியூகங்களிலும் சிறப்பான செயல்பாடுகள். ஏன்னா கூட்டணியில் இந்த தடவையே சொதப்ப பார்த்தாங்க, அதில் தப்பிச்சிட்டவங்கிறது தான் என்னுடைய இது. அவர்கள் முதலில் என்ன முடிவு எடுத்தார்களோ அதை நடத்தி இருந்தால் சிக்கியிருப்பார்கள். ஆனால் ஏதோ அந்த அவங்களுக்கு சில தயவு இருந்திருக்கு, அதனால் அவர்கள் அதிலிருந்து தப்பித்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் எந்த கட்சியை சேர்க்க வேண்டும் என்பதில் அவசரப்படாமல் அதில் உள்ள லாப நட்டங்களை அலசி எடுத்து எதிரணியில் யாரை வீழ்த்த வேண்டும் எப்படிங்கிற பல வியூகம் இருக்குங்க. 1 2 இல்லை, அதை வெளிப்படையாக அதுக்கு சொல்லணும். அந்த மூளை வச்சுருக்கவங்க சொல்லட்டும், கோடிகளை வாங்குறவனை சொல்ல வேண்டியதானே, நம்மதுக்கு ஓசியிலே சொல்லிக்கிட்டு. ஆனால் மிக சவாலான பணி அதிமுகவிற்கு இருக்கிறது. நம்பிக்கை, இந்த தேர்தல் முடிவு அதிமுகவுக்கு நம்பிக்கை அளிக்கும். ஆனால் 26 எளிதல்ல, மிகவும் சவாலான பணி. இருக்கிற கட்சிகளிலே மிகவும் சவாலான பணி அதிமுகவிற்கு தான் இருக்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த இப்போ சலசலப்பு இருக்கு இல்லையா, எடப்பாடி ஏடிஎம்கே ரெண்டாவது உடைய போது மூணாவது உடைய போது ஏகப்பட்ட சலசலப்புகளுக்கு நிச்சயம் ஜூன் 4ஆம் தேதி மாலைக்குள் முடிவு கட்டப்படும். ஏன்னா நான் சொல்கிறது வரும், வந்தால் நிச்சயம் எல்லாரும் அப்படியே போய் சரண்டர் ஆயிடுவாங்க. இந்த சில சில்மிசங்களை, சில எண்ணங்களை, சில மனசுக்குள் விபரீத ஆசைகளை வைத்து கொண்டு இன்னும் சிலர் அதிமுகவில் திரிகின்றார்கள். அவர்கள் அனைவரும் முதல் ஆளாக போய் எடப்பாடி வீட்டில் சால்வையை போட்டு போட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் நடிப்பு வேலை, அக்காச்சுவா வேலையெல்லாம் பார்ப்பானுங்க. அரசியல்வாதிகளுக்கு சொல்லித்தரணுமா என்ன, எல்லா வேலையும் பார்ப்பானுங்க. ஆக ஏறக்குறைய அன்று ரிசல்ட் வந்த அன்னைக்கே என்ன நடக்குன்னா இன்னொரு விஷயம், அந்த கட்சி எடப்பாடி தான், எடப்பாடி தான் அதிமுக என்ற ஒரு தீர்க்கமான முடிவும் வரும். சிறு சிறு சலசலப்புகளும் அத்துடன் சுத்தமாக வேறு இருக்கப்படும். அந்த அந்த ஒரு இது அன்னைக்கே நடந்துடும். ஆனால் 26 நோக்கிய பயணம் என்பது அதிமுக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சிறு நடவடிக்கைக்கும் அதில் பல வினைகளும், அதாவது நல்வினைகளும் எதிர்வினைகளும் வரும். அதை சரியாக கணிக்க தெரிந்த புத்திசாலியாக இருந்தால் அரியணையில் ஏறும் வாய்ப்பு வரலாம். அதில் என்ன, அந்த வியூகங்களில் அந்த விஷயங்களில் கோட்டை விட்டால் மீண்டும் திமுக ஆட்சியில் அமருவதை தடுக்க முடியாது என்பதே ஒரு ஆய்வாளனாக எனக்கு தெளிவாகப்படும். இனிமேல்லாம் ரிசல்ட் நான் சொல்கிற மாதிரி வந்துட்டா அவ்வளோதான். அதோட பிறகு இந்த யூடியூப்பில் இந்த ஐடியா சொல்கிற வேலை, ஏன்னா நான் ஒவ்வொரு வியூகத்தையும் ஐடியா சொல்ல எல்லா கட்சியும் ஐடிவியும் ஓசியிலையும் எடுத்து அவன் அவன் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க எதுக்கு, அது நான் எனக்கு தேவையில்லை. நிச்சயம் வந்து நான் என்னுடைய திறன் நிரூபிக்கத்தான் நான் பாடுபட்டிருக்கேன். 4ஆம் தேதி வந்துட்டால் அது பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சியோட. அதுக்கு பிறகுலாம் இப்படி இலவச சேவை யாருக்கும் எவனுக்கும் செய்கிற மாதிரி இல்லை. நான் பாட்டு பொழுதுபோக்காக 2 வீடியோ போட்டுட்டு மனசுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் எதையும் பேச மாட்டேன். எதுக்கு போட போட எல்லா பேரும் கோடிக்கணக்கில் எவனோ ஒப்பந்தம் போடுறேன், அவன் அந்த உட்காந்து உட்காந்து நம்ம அதை குறிப்பு எடுக்கிறேன். நல்லாவே தெரிஞ்சு போச்சு. எல்லா கட்சியும் எடுக்கிறாங்க, நல்லா எல்லா கட்சியினுடைய ஐடி விங்கும் எடுக்கிறேன். எதுக்கு இவனுங்களுக்கு ஓசியில் சார் நம்ம விஷயங்களை சொல்லிக்கிட்டு அவன் அவன் கண்டுபிடிக்கட்ட, அவன் அவன் வியூகத்தை வகுக்கட்ட, நமக்கு என்ன? நமக்கு பொறுத்தவரை ஒரே நோக்கம்தான், வெற்றியை நிரூபிப்பது தான் எனது அறிவாற்றலை. சரியாக வந்தால் யாராவது வியூகத்துக்கு என்னை பயன்படுத்தினா ப்ராஜெக்ட் ஒர்க் அதை, ஏன்னா நான் ஒரு இதை சவாலாக எடுத்தேன்னா அதில் ஜெயித்தே காட்டுவேன். அது அந்த தன்னம்பிக்கை எனக்கு உண்டு. அப்படி வாய்ப்பு வந்தால் செய்வோம், இல்லை நிம்மதியாக ஜாலியாக எஞ்சிய வாழ்க்கை ஜாலியாக சரி நம்மளுடைய திறனை நிரூபிச்சிட்டோம் அந்த மகிழ்ச்சியோடு சும்மா ஜாலியாக வாழ்க்கையை ஓட்டுவோம், அவ்வளோதான். இதுதான் எனது எதிர்கால திட்டம். சரி, வணக்கம் நேயர்களே.